வணக்கம். 300க்கும் மேற்பட்டவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இல்லாததால் அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழப்பழூரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் இன்று காலை முதலே வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருமலை நகர் பகுதியைச் சேர்ந்த சிலர் கீழப்பழூர் அரசு தொடக்கப்பள்ளிக்கு வாக்களிக்க வந்துள்ளனர். வாக்காளர் பெயரை வாக்காளர் பட்டியலில் வாக்குச்சாவடி முகவர்கள் தேடியுள்ளனர். ஆனால் பட்டியலில் பெயரில்லை. அதனால் தங்கள் வாக்களிக்க முடியாது என வாக்குச்சாவடி அலுவலரும் தெரிவித்துள்ளனர். இதேபோல் திருமலை நகர் பகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இல்லாததால் வாக்களிக்க முடியாமல் வாக்குச்சாவடி மையத்திலேயே நின்று கொண்டிருந்தனர். இது குறித்து அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலரிடம் கேட்டபோது அது குறித்து தகவல் ஏதும் தனக்கு தெரியாது என தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த சட்டமன்ற மற்றும் உள்ளாட்சி தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இருந்த எங்களது பெயர் தற்போது நீக்கம் செய்யப்பட்டிருப்பது எப்படி? நாங்கள் தேர்தலில் கண்டிப்பாக வாக்களித்தே தீர வேண்டும் என கூறி அங்கு வந்த அரசு அதிகாரிகளை முற்றுகையிட்டனர். இதனையடுத்து அரியலூர் வட்டாட்சியர் பாதிக்கப்பட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர். எனினும் பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டிற்கு செல்லாமல் வாக்குச்சாவடி மையத்திற்கு முன்பு நின்று கொண்டு உள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அப்புறம் ஏன் சார் பொதுமக்கள் நலன் கருதி ஏன் சார் போட்டிருக்கீங்க?
கீழப்பழூர்ல கேம்ப் நடத்துறதே இவருக்கு தெரியாதான். Village administration officer.
அது எப்படி சார் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாம கேம்ப் நடத்துவாங்க?
ஒருத்தன் செத்தா தெரியணும், பிறந்தா தெரியணும், அதான் விவோட வேலை. கேம்ப் நடத்துறதே விவோக்கு தெரியலன்னு சொல்றாரு.
யாரே இருக்கு வரணும்?
1950க்கு பேசுனப்பா நம்பருக்கு அவங்க பேசுறதுக்கு என்ன சொல்கிறாங்க?
கேட்டுங்க.
நான் சிட்டிசன்ஷிப்பா இல்லைன்னு நான் கேட்டேன். 43 வருஷமா அந்த இடத்துல இருக்கிறேங்க.
போட்டோ போட்டோ அண்ணா, போட்டோ எடுக்கணும். அப்படியே போட்டோ எடுக்கணும்.
எல்லா இடத்துலையும் போட்டுருக்கேன். 1950க்கு அடிச்சு இப்போ நான் பேசிட்டு வரேன்.
ஐயாவுக்கு முக்கியமான பேப்பர் இல்லையா?
பேசுறதுக்கு என்ன சொல்கிறாங்க?
ஐயா முக்கியமான பேப்பர் இருந்தா தான் வாங்குவாரு.
ஆர்டிஓட்ட கான்டாக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆர்டிஓட்ட கான்டாக்ட் பண்ண சொன்னாங்கப்பா.
அண்ணா அப்படியே இருங்க, இந்த போட்டோ எடுக்கணும்.
ஆர்டிஓட்ட கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அந்த நம்பருக்கு 10 தடவை.
கிட்ட வந்து க்ளோஸ் பண்ணுங்க. 50 பேருக்கு இல்லைன்னு இவங்களே ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க.
ஒரு பூத்துல
சார் சார் நான் கொடுத்துருக்காரு. என்ன சொன்னாரு? எலெக்ஷனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாரு அவரு. சார் எலெக்ஷன் அவர் சம்மந்தம் இல்லைங்கிறாரு. அதை மட்டும் எழுதி கொடுங்க, எனக்கு போதும்.
ஐடி கிடி எல்லாமே இருக்கு. இது பழைய ஓட்டர் ஐடி இல்ல, புது ஓட்டர் ஐடி இருக்கு.
அதான் சார் கேட்டதுக்கு எனக்கு
கடைசியில பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூர்ல வந்து திருப்பூர்ல வேலை பார்த்தா தான் வந்திருக்காங்க, ஓட்டு இல்ல.
விவோக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும் போது எனக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்க, அது மட்டும் போதும் எனக்கு.
அப்புறம் எதுக்கு சார் இது? அப்புறம் எதுக்கு நம்ம எல்லாம் இந்த சிஸ்டம் வச்சிருக்கோம்? நம்ம 100% ஓட்டுனா எதுக்கு இருக்கு நம்ம?
சார் 300 பேருக்கு இல்ல சார், 50 பேருக்கு தான், 300 பேருக்கு இல்ல. விவோ எங்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறாரு. விவோ என்ன சொல்றாரு? பஞ்சாயத்துல தண்டரா போடல அப்படிங்கிறாரு.
லிஸ்ட் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா? அப்பவே நீங்க வீட்டு வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்களா?
பண்ணவே இல்லை, பண்ணல சார். பிஎல்ஓ யாருமே வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணல. 312 ஓட்டு இதுவரை கேன்சல் ஆயிருக்கு.
நான் மேலே தாசில்தார்ட்ட வெரிஃபை பண்றேன், வெயிட் பண்ணுங்க.
சார் இப்போ ஒரு நிமிஷம். யார் யாருக்கு நிறைய பேர் இருக்குல்ல சார். ஒரு
இப்போ அவர் மனு கொடுத்துருக்காங்க.
300 பேருக்கு இல்ல சார். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் வேணாம் வேணாம்.
இவருக்கு ஒரு மனைவிக்கு ஒரு குடும்பத்துல
இவர் குடும்பத்துல உள்ள யாருக்கும் இல்ல. எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காங்க. இவங்களுக்கும் ஓட்டு இல்ல. எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காங்க.
ஏத்த கடையில 3 பிள்ளைங்க இருக்கு, 3 பிள்ளைங்க ஓட்டு இல்ல.
ஏத்த கடையில 3 பிள்ளைங்க இருக்கு, அவங்களுக்கும் ஓட்டு இல்ல.
இவங்களுக்கு
ஓட்டு இல்ல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல சார், திருப்பூர்ல போய் வேலை பாக்குறாங்க.
இல்ல, அவங்களுக்கு வாக்களிக்க என்ன வழிமுறை சொல்லுங்க.
இவங்களுக்காக
அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு என்ன வழிமுறை சொல்லுங்க. இப்ப
யார்கிட்ட பேசுறது?
நீக்கினீங்கன்னா நாங்க சிட்டிசன்ஷிப்பே இல்லாத அர்த்தம்.
காலையில இருந்து எப்ப வராங்க சார்?
எழுதி கொடுக்கறது அடுத்த பட்ச விஷயம் சார். நான் 10 தடவை
நாங்க பேசும்போது ஆரை வருவாரா? இதுக்கு முன்னாடி வர மாட்டாரா ஆரையே? இல்ல, இது வரைக்கும் காலையில நீங்க ஏன் யாரையும் கூப்பிடல? நான் என்ன கேக்குறேன், இது வரைக்கும் காலையில இருந்து ஏன் யாரையும் கூப்பிடல?
அது கேட்டோம்பா.
இப்ப நான் கூப்பிட ஆரை கூப்பிடுறீங்க, தாசில்தார் கூப்பிடுறீங்களா? காலையில இருந்து இந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? காலையில இருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குல்ல, தெரியுங்களா? அப்புறம் ஏன் ஆரை இன்ன வரைக்கும் வரல? ஏன் தாசில்தார் வரல?
ஏய், வா, ரோட்ல உட்காரு.
ஏன் இன்ன வரைக்கும் வரல? இப்ப நாங்க டிவி ரிப்போர்ட் வந்திருக்காரு. காலையில கேட்டுருக்கோமா இல்லையா? காலையில எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாரு. அது சொல்லுங்க. எனக்கு எலெக்ஷன் சம்மந்தம் இல்லைங்கிறாரு.
சண்டம்பா.
எலெக்ஷன் சம்மந்தம் இல்லைங்கிறாரு.
ஓட்டு போட கூட நான் மணி சொன்னா போடலாம். ஓட்டு இல்லை, ஆறு வரல, சீட்டு வரல. என்ன நான்டா சீட்டு வா ஓட்டு.
400 பேருக்கு 500 ஓட்டு இல்லாம
நான் லைவ் போடுறேங்க.
500 ஓட்டு குறையுது. வர்றவங்க 500 ஓட்டை திருப்பி திருப்பி விடுறாங்க. ஓட்டு இல்ல, ஓட்டு இல்ல.
ஏன் வாங்க மாட்டீங்க?
படிச்சு பாருங்க. படிச்சு காமிடா.
யாரு?
படிச்சு பாரு. நம்ம தப்பா
இல்லைன்னா என்ன ஒரு பூத்துல 500 ஓட்டு குறைஞ்சா என்ன வருது?
எம்எல்ஏ பஞ்சாயத்து தேர்தலிலும் எனது வாக்கை கீழே தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வாக்குக்காக எனது மற்றும் மனைவியின் ஓட்டு செலுத்த வந்தபோது எனது ஓட்டு உரிமை மற்றும் மனைவியிடம் ஓட்டு உரிமை இல்லை என்று வாக்குச்சாவடியில் தெரிவிக்கிறார்கள். அதற்கு கிராம நிர்வாகியிடம் கேட்டபோது எனக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கிராம நிர்வாகி கூறுகிறார். நீங்க சொன்னதை மட்டும்தான் எழுதியிருக்காங்க.
எனவே என்ன அடுத்து நீங்கள் வழிமுறை செய்து கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது தப்பா
ஓட்டு போட நான் எதாவது உங்களை பத்தி தப்பா பேசலையா? நம்ம அனுப்பி போட்டாரு. இங்க நடந்து அனுப்புவீங்க. இங்க நடந்த கேம்ப்
இன்ஃபார்ம் பண்றதுக்கு அவர் டைம் இல்லை.
காமிங்க சார், அந்த போட்டோ காமிங்க. சார், ஆராய் சார், இதான் நல்லதா? உங்கள்கிட்ட ஒரு மனு கொடுத்தா சங்கத்துக்கு அனுப்புவீங்களா?
உங்கள்கிட்ட ஒரு மனு போவீங்களா? உங்கள்கிட்ட ஒரு மனு கொடுத்தா நீங்க சங்கத்துக்கு அனுப்புவீங்களா?
காமி காமிங்க முதல்ல.
அந்த எவிடன்ஸை காட்டுங்க, அதை காட்டுங்க.
காமிங்க.
யார் யாருக்கெல்லாம் ஓட்டு இல்லைன்னு நீங்க அனுப்பப்பட்டாங்களோ அவங்களுக்கு லீவ் போடுங்க.
சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணா போதுமா சார்? விழிப்புணர்வு வேணும்.
யார் யாரெல்லாம் ஓட்டு போடாம போனாங்களோ அவங்க எந்த கட்சிக்காரங்க வேணாலும் இருக்கட்டும்.
மத்தியானமா அடிச்சு
சார், நீங்க பதில் சொல்லுங்க, சொல்யூஷன்
நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க. இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க.
எப்ப சார்? 6 o'clock ஆஃப்டரா? 6 o'clock மேலயா?
சார் சார், சார், இவ்வளவு நேம் லிஸ்ட் கூட எடுக்கலீங்களா சார்?
நீங்க
சொல்லுங்க சார்.
எல்லாம் கிளம்புங்கன்னு சொல்லிடுவீங்க. அப்புறம் ஏதாவது பேசினா சைலண்டா இருக்கிறதே இதுக்காக தான், வேற எதுக்காகவும் இல்ல.
சார், பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு போறீங்களே சார்.
சார், பதில் சொல்றேன் நீங்க. சார், பதில் சொல்றேன், நீங்க போயிட்டே இருக்கீங்க. எப்படி இந்த ஹாஃப் அன் அவர் ஓடிட்டு இருக்கீங்க?
இங்க பூத்துக்கு வந்தாலும் எந்த ஒரு ப்ரூஃபாவது இருக்குன்னா ஓட்டு ஐடி காமிச்சா கூட அப்ப வந்துடும்.
இதுவே புது கார்டு சார்.
சார், இதை என்ன சார் ரெனியூவல் பண்ண சொல்றீங்க? இதை என்ன சார் ரெனியூவல் பண்ண சொல்றீங்க? நான் அப்பையில இருந்து நான் ஓட்டு போட்டுருக்கேன். இந்த ஒண்ணுதான் இருக்கு.
இந்த கார்டை வச்சு தான் சார் சட்டமன்ற எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்கோம்.
எப்படி சார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாளைக்கு எங்களுக்கு ஒரு எலெக்ஷன் நாளைக்கு எங்களுக்கு முகாம் நடத்தும்போது எங்க போனேன்?
இல்ல சார், அவர் சொன்ன வார்த்தை சரிங்களா சார்? அவரு இல்ல, அவர் சொன்ன வார்த்தை சரிங்களா? இல்ல, அவர் சொன்ன வார்த்தை சரிங்களா? அவர் என்ன வேணாலும் பேசுவாரா? அப்ப கழுத்துல ஒரு டேக் போட்டா அவர் பேசலாம். காதுல வாங்கணுமா?
புரியல. எங்க எங்க சார் முகாம் நடத்துனாங்க? எங்க எங்க கீழே போல நான் போட்டு போனா வந்தேன். இன்னும் கார்டு வரல, இன்னும் கார்டு வரல.
மக்கள் மேல பழிய
என் வீட்டுல ரெண்டு பொம்பளைகள் வந்துருச்சு, எனக்கு இன்னும் வரல, எனக்கு இன்னும் வரல. ரெண்டு பொம்பளை வந்துருச்சு, ஓட்டு போட்டு போயிட்டாங்க.
ஸ்டூடெண்ட் படிக்கலன்னா டீச்சர் தான் அதுக்கு காரணம். பிஎல்ஓ வேலை வாங்குறது யாரோட வேலை? பிஎல்ஓ சரியா வேலை வேலையை விட்டு போமா, வேற ஆளை
உங்களோட பதில் சரி கிடையாது. நேரத்தை போக்குறதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல, இத வச்சுட்டு என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறாரு.
அப்பாயின்ட் பண்றேன்னு சொல்ற வேலை யாரோட வேலை? இப்ப சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது சார், இது முன்னாடியே பண்ணிருக்கணும்.
இத வச்சுட்டு என்ன சார் பண்ண முடியும்? எது வேணாலும் பண்ணலாம். இதை வச்சுட்டு கேக்குறாருன்னா என்ன பண்ணலாம்?
இருந்த பேரெல்லாம் வந்து யார் காரணம்?
இவர் அதிகாரி, அவரு இதை வச்சுட்டு என்ன பண்ணுன்னு கேக்குறாரு.
நாங்க போய் ரப்பர் வச்சு அழைச்சோமா?
சேர்ல உட்காந்துட்டு என்ன சார் எங்களை மாதிரி பாமர, அவரும் பாமர மக்கள் இருந்து வந்தவர் தான். சேர்ல உட்காந்துருக்காங்க என்ன தெரியுமா?
அவர் சௌரியத்தை நல்லா பேசுறேன் சார்.
கேக்குறாரு. இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு. இதுல இருந்தானே வந்திருக்காரு அவரும், இதுல இருந்தானே வந்திருக்காரு, அவரும் இதுல இருந்தானே வந்திருக்காரு.
என்ன பேச்சு பேசுறீங்க?
எப்படி சார் ஓட்டு போட முடியும்னா எப்படி சார்?
எல்லாருமே நம்ம நீங்க எல்லாருமே போகணும்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம உரிமை கேளுங்க.
நாங்க உங்ககிட்ட அனைத்து கட்சிக்காரங்களும் போய் விவோட்ட கேட்டோம்.
சார், இந்த தம்பி வந்தப்ப நாங்க எல்லாமே போய் கேட்டோம், கேளுங்க.
மத்தியானத்துக்கு மேலதான் இந்த அமௌண்ட் ஏற ஏறதான் எல்லாருக்கும் பிரச்சனை தெரியுது. அது தெரியாது.
10 ஓட்டு 15 ஓட்டுனா ஓகே, இது நார்மல் அப்படின்னு நினைச்சோம்.
5 10 நாள் பரவாயில்ல விட்டுறோம். அந்த பையன் காலைல வந்தா எனக்கே கஷ்டம்.
11 மணிக்கு அவர்கிட்ட கேட்டோம்.
சார் 11 மணி
எல்லா கட்சிக்காரங்களும் போய் கேட்டோம். நான் மட்டும் இல்ல, திமுக காரன் மட்டும் இல்ல, தம்பியை கூட்டு போறேன் நான்.
ஏடிஎம்கேல இருந்து வந்தாங்க.
எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்டோம் 11 மணிக்கு. இவர் உடனே பிரசிடென்ட் ஆபீசர் கேளுங்க அப்படின்னாங்க. உள்ள போய் அவரை கேட்டா இந்த ரெண்டு பூத்துல மட்டும் 66 பேர். இது ரெண்டு பூத்துல ஒரு பூத்து பெரிய பூத்து, ஒரு பூத்து அங்க 3 பூத்து இருக்கு. ஒரு பூத்துல 1112 ஓட்டு, 145 ஓட்டு, ஒரு பூத்துல 415 ஓட்டு, ஒரு பூத்துல 600 ஓட்டு.
வெறும் 66 பேர் தான். இதுக்கு போய் பெருசா பண்றீங்க.
அவர் சொல்றாங்க
ஓட்டர் ஐடி வச்சு ஓட்டு போடலாம்னு யாருக்கு?
எடுக்க சொல்லுங்க சார், எடுக்க சொல்லுங்க சார். 6 மணி டைம் இருக்கு, இன்னும் 3/4 மணி நேரம் டைம் இருக்கு. நீக்கல் லிஸ்ட்டை மட்டும் எனக்கு கொடுங்க.
தமிழகண்ணா, தமிழகண்ணா பேச முடியுங்கய்யா. ஏன் போட்டு வள வளன்னு வளர்த்துறீங்க? செத்தவனுக்கெல்லாம் வந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா
இந்த விவோவின் தவறான அணுகுமுறையால் எங்களுடைய ஜனநாயக கடமை மறுக்கப்படுகிறது. எங்கள் வாக்குகளை
வரீங்களா இல்லையா? வரீங்களா இல்லையா? வரியா இல்லையா? வரியா இல்லையா? பிரபு, இதுக்கு மேல அவங்க நல்லா இன்னொரு வாட்டி அடிச்சு பேசிவிடு.
குரு
இங்க பாரு குரு, ஓட்டு இல்லாதவங்களுக்கெல்லாம் டெத் சர்டிபிகேட் கொடுத்துருங்க. அவ்வளவுதான். இதுக்கு மேல சபை கலைக்கப்பட்டது. எல்லாம் வெளியே வரீங்களா இல்லையா? எல்லாம் வெளியே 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 வரீங்களா இல்லையா? பிரபு, பிரகாஷ், எல்லாம் வெளியே
கையில வாங்கிட்டு போகணும்.
அனுப்புவீங்க. இங்க நடந்த கேம்ப் நடந்தா எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனா முகாம் நடக்கிறதுக்கு அவர் இன்ஃபார்ம் பண்றதுக்கு அவர் டைம் இல்லை.
இங்க கீழே ஒரு காமிங்க சார், அந்த போட்டோ காமிங்க சார். ஆராய் சார், ஏதாவது நல்லதா? உங்கள்கிட்ட ஒரு மனு கொடுத்தா சங்கத்துக்கு அனுப்புவீங்களா?
உங்கள்கிட்ட ஒரு மனு போவீங்களா? உங்கள்கிட்ட ஒரு மனு கொடுத்தா நீங்க சங்கத்துக்கு அனுப்புவீங்களா? இப்போ அந்த எவிடன்ஸ் காட்டுங்க. ஏய் என்ன, அந்த எவிடன்ஸை காட்டுங்க, அதை காட்டுங்க.
காமி காமிங்க முதலாளி, காமிங்க காமிங்க.
இன்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அரியலூர் மாவட்ட கீழப்பழுவூரை சேர்ந்த வாக்குச்சாவடியில் மொத்தமாக 300 வாக்குகள் வாக்காளர்களுக்கு தெரியாமலே மறைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த வறட்சி மாவட்டத்தில் இருக்கின்றதால் இப்பகுதி மக்கள் பணி நிமித்தமாக வெளியூர்களுக்கு சென்று, குறிப்பாக திருப்பூர், கேரளா, சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு சென்று வேலை செய்வது வழக்கம். கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்கள் இன்று நாடாளுமன்ற தேர்தலில் குடும்ப விழாவாக குடும்பத்தோடு வந்து வாக்களிக்கும் பொழுது அனைவருக்கும் வாக்கு இல்லை என்று பெருத்த ஏமாற்றத்தையும் கோபத்தையும் மக்களிடம் இன்று காணப்பட்டது. நாங்களும் பொதுவாக ஆராய்ந்து பார்த்ததில் எந்த விதமான தடயமும் இல்லாமல் சுமார் 250 வாக்குகள் இந்த கீழப்பழுவூர் வாக்குச்சாவடியில் காணாமல் போய் வாக்குகள் மறுக்கப்பட்டு இருக்கின்றது. இது ஒரு ஜனநாயக படுகொலையாக இப்பகுதி மக்கள் கொந்தளித்து இருக்கின்றார்கள். இது ஒரு வேட்பாளரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாக்கு வித்தியாசமாக கூட இருக்கலாம். ஆகால் எங்கள் மக்களுக்கு இன்றைய நடந்த வாக்குப்பதிவில் முழுமையான திருப்தி அடையவில்லை. விடுபட்ட வாக்காளர்களை மறு வாக்குப்பதிவிற்கு அழைக்க வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். அனைத்து மக்களும் மிக கொந்தளிப்பான ஆர்ப்பாட்டம் நடந்து, ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு காவல்துறையினரும் கண்காணிப்பாளர் இன்ஸ்பெக்டர் அவர்களும் டிஎஸ்பி அவர்களும் வந்து ஆர்டிஓ வரவழைத்து பொதுமக்களிடம் சமாதானம் பேசினார்கள். பிறகு பொதுமக்களிடம் மனுவை வாங்கி இதை தேர்தல் கமிஷனுக்கு தலைமையகத்துக்கு அனுப்புகிறோம் என்று வாக்குறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மேலும் இந்த சம்பவத்தை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது ஒரு ஜனநாயக படுகொலையின் பின்புலத்தில் ஏதோ ஒரு பெரிய சதி நடப்பது போல தெரிகிறது. காரணம், ஒரு சத்தமில்லாமல் 250-300 வாக்குகளை அது மறுக்கப்படும் பொழுது ஒரு வேட்பாளருடைய வளர்ச்சியை தடுப்பதாகவே எங்களுக்கு தோன்றுகிறது. இது ஒரு சதியின் காரணமாக இருக்கலாம். ஆகையால் இதனுடைய ஆழமாக ஆராய்ந்து பார்த்து விசாரிக்க வேண்டும் என்று எங்கள் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றார்கள். என் பெயர் ரவி. இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளராக இருக்கின்றேன்.
யார் யாரெல்லாம் ஓட்டு போடாம போனாங்களோ அவங்க எந்த கட்சிக்காரங்க வேணாலும் இருக்கட்டும், அவங்க
அனுப்புவீங்க. இங்க நடந்த டேம் நடந்தா எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனா முகாம் நடக்கிறதுக்கு அவர் இன்ஃபார்ம் பண்றதுக்கு அவர் டைம் இல்லை.
வாய் திறக்கல, சூத்தும் திறக்கல, போய் ஏதாவது கேட்டா அழுத்தமா உட்காந்துக்கிறேன். காசு மட்டும் கொடு.
காமிங்க சார், அந்த போட்டோ.